Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தி ஃபுட்டு தான் சொல்ல முடியும் நம்ம. இது வந்து உண்மையிலேயே ஹெல்த்தி ஃபுட்டு. மார்னிங் டைம்ல வந்து நம்ம இட்லி தோசைன்னு கொடுக்கறதோட குழந்தைகளை வந்து இந்த மாதிரி கஞ்சி கொடுத்தா உண்மையிலேயே வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து தான். மத்தியானம் வரைக்கும் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருப்பாங்க. ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதில் 2 கப்பு நம்ம போட்டுக்கலாம். நான் 2 கப்பு போடுறேன். நம்ம நல்லா வந்து வதக்கி விடணும். இது வந்து கருப்பு உளுந்து வந்து முழு உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். இது டேஸ்ட் நல்லா கொடுக்கும், நல்லா சத்தானது தான். இது வந்து நம்ம கலர் சேஞ்ச் ஆகிறது வந்து நமக்கு தெரியாது. அதனால நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து போடுறேன். இது கலர் சேஞ்ச் ஆகும்போது இந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ இது சேஞ்ச் ஆகும்போது இதே இதுக்கு மட்டும் இதுவும் இருக்கும். ஸோ அதனால கலர் சேஞ்ச் ஆகிறதுக்காக இந்த உளுந்து போடுறேன். நம்மளுக்கு அது முழு உளுந்துனால தெரியாது. நீங்க உடைச்ச உளுந்து இருந்தா கூட பரவாயில்ல, வதக்கி விட்டுட்டே இருங்க.
வாசனைக்காக ஒரு 5 ஏலக்காய் போடுறேன்.
நல்லா உளுந்து வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. நம்ம வெள்ளை உளுந்து போட்டோம்ல, அந்த கலரு சேஞ்ச் ஆகுது பாருங்க. அதுல அந்த சேஞ்ச் ஆன பிறகு நல்லா வந்து வதக்கி விடும் போதே நல்லா வாசனை வரும். ஒரு 1/2 கப்பு வந்து நம்ம வீட்டில் புழுங்கலரிசியே போதும். பச்சரிசினா புழுங்கலரிசினா எடுத்துக்கோங்க. மேக்சிமம் வந்து நம்ம புழுங்கலரிசியே எடுத்தாலே போதும். ஸோ நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து அரிசியை நல்லா வதக்கிட்டு, வீட்டு புழுங்கலரிசியே போதும். நம்ம ஒரு 1/4 கப்பு இல்லைன்னா கூட 1/2 கப்பு போட்டுக்கலாம். நான் ரொம்ப அரிசி போடக்கூடாது. இதோட சத்தே பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு தான் நம்மளோட கஞ்சி வந்து அதுதான் மெயினு. இந்த அரிசின்றது வந்து டேஸ்ட்டுக்காக தான் நம்ம போடுறோம். ஒரு 1/4 கப்பு போட்டால் போதும். நல்லா அரிசி ஃபுல்லாக பொன்னிறமாக வதக்கி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாம். பிளேட்டில் உளுந்தும் நம்ம அரிசியும் வந்து ஆற வச்சுருக்கோம். ஒரு 1/4 கப்பு பாதாம் போடுறேன். நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. பாதாம் வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் வதக்கணும். கொஞ்சம் மேலே அந்த தோல் உரியிற மாதிரி வந்தாலே நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இது கூட வந்து நான் 1/4 கப்பு முந்திரி போடுறேன். நம்ம ஃபஸ்ட்டே முந்திரி போட்டிருக்கலாம். ஸோ முந்திரி வந்து சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே முந்திரி போடல. பாதாம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முந்திரி போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ஆனால் இது கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த கஞ்சியில் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து நம்ம பவுடர் ஆக்கி நம்ம கஞ்சியாக ரெடி பண்ணி கொடுக்கும்போது காலையில் மார்னிங் ஃபுட்டாக வந்து நம்ம இட்லி தோசை கொடுக்கறதோட இந்த மாதிரி ஒரு டம்ளர் நம்ம கஞ்சி கொடுத்தோம்னா உண்மையிலேயே வந்து மத்தியானம் நல்லா ஃபில்ஃபுல்லாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டு சில்லுன்னு ஆறணும். ஆறின பிறகு தான் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம் மிக்சி ஜாரில். நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வந்து ஈரமே இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இது வந்து நம்ம எல்லாம் ஃபுல்லாக ஆற வச்சுருக்கோம். நம்ம மிக்சியில் வந்து போட்டுக்கலாம்.
நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கணும். பவுட்ரு வந்து நல்லா கொர கொரன்லாம் இருக்கக்கூடாது. நம்ம ராகி மாவு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் நம்ம வந்து பவுட்ரு ஆக்கிக்கிட்டோம். இது நல்லாவே வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு ஆக்கிக்கணும். இது வந்து நம்ம பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா காலையில் வந்து மார்னிங் வந்து நம்ம இட்லி தோசை சாப்பிட்றது பதில் இந்த மாதிரி கஞ்சி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ அந்த நேரத்துக்கு நம்ம வந்து வதக்கிலாம் நம்ம பவுட்ரு பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ பவுட்ரு பண்ணி நம்ம வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். இது ஒரு பாட்டிலில் நான் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நம்ம வந்து காற்று போகாமல் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கஞ்சி எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறனால 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம ஒரு ஒரு டம்ளர் வந்து குடிக்கிற மாதிரி வரும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஒரு 1.5 டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நான் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம். கொதிச்ச பிறகு நம்ம வந்து அந்த பவுட்ரு மிக்ஸ் பண்ண பவுட்ரு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். நல்லா மாவு வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மாவு வேகட்டும். அடுப்பை வந்து நம்ம ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். நடுவில் நடுவில் நல்லா கொஞ்சம் கலர் விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காம இருக்கும். நல்லா கஞ்சியோட வாசனையே சூப்பராக இருக்குது. உளுத்தம்பருப்பு கஞ்சினாலே உண்மையிலே ஸ்ட்ரென்த்தானது தான். இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். மாவு நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு அரை கப்பு நான் போடுறேன். ஏன்னா மாவு வெந்த பிறகு நம்ம சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும். வேவறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே வந்து மாவு வெந்த பிறகு தான் நம்ம சர்க்கரை போடுவோம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். ஒரு 4 ஸ்பூனுக்கு வந்து நான் அரை கப்பு கிட்ட நான் சர்க்கரை போட்டிருக்கேன், நாட்டு சர்க்கரை. இது வந்து ஸ்வீட் நல்லா கொஞ்சம் நல்லா அதிகமாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களும் நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் கம்மியாக சாப்பிடணுன்னா நீங்கள் கம்மியாக கூட ஒரு 1/4 டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை 1/4 கப்பு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ டேஸ்ட்டுக்காக தான் போடுறோம். இதுக்கு நம்ம பாலோ அந்த மாதிரிலாம் வந்து பாலெல்லாம் அதெல்லாம் வந்து ஆட் பண்ண வேண்டாம். நம்ம இப்படியே சாப்பிட்டாலே நல்லா ஸ்ட்ரென்த்து தான். இந்த மாதிரி நம்ம கஞ்சி சாப்பிடும்போது நம்ம பாலை கொஞ்சம் தவிர்த்துட்டா உண்மையிலே நல்லது தான். ஸோ பாலில் இருக்கிற தன்மை வந்து இதில் வந்து கொஞ்சம் அந்த ஸ்ட்ரென்த்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ பால் தவிர்த்துட்டு இந்த கஞ்சி டைரெக்டாக நம்ம இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா உண்மையிலேயே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லா சத்து. அதனால தான் நான் வந்து பால் கொஞ்சம் தவறிட்டா நல்லதுன்னு சொல்கிறேன். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். உண்மையிலேயே வந்து சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.